ஊதிய உயர்வு, உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை கோட்டையை நோக்கி பேரணியாக செல்ல வந்த மாற்றுத்திறனாளிகள் குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு எழுந்துள்ளது.
பக்கத்தில் உள்ள அண்டை மாநிலங்களில் ஆந்திராவை போல பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆறாயிரமும், கடுமையாக பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்தாயிரமும், கடுமையாக படுத்த படுக்கையோடு இருக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கு பதினைந்தாயிரமும் வழங்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம்.
தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இதற்காக சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையம் வந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை போலீசார் பேரணி செல்வதற்கு முன்கூட்டியே குண்டுக்கட்டாக கைது செய்தனர். மேலும் அவர்களை கைது செய்து வலுக்கட்டாயமாக தனியார் மண்டபங்களில் அடைத்து வைத்துள்ளதற்கு பிற மாற்றுத்திறனாளிகள் உட்பட பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.
இந்த கைதியை வந்து நாங்கள் எதிர்க்கிறோங்க. ஏன்னா எல்லாருமே நோய் மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் ஒரே சகோதரிங்க, மாற்றுத்திறனாளி அனைவரும் மாற்றுத்திறனாளி தான். இதை நாங்கள் என்ன சொன்னால், நூறு நாள் வேலை வாய்ப்பில் கொடுத்த செஞ்சு வேலையே காசு கொடுக்கலை. ஒன்றுன்னு எங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு நாலு மணி நேரம் ஒரு ட்ரிப் அறிவிச்சாங்க மு க ஸ்டாலின் அவர்கள், ஐயா அவர்கள், அது எங்களுக்கு கொடுக்கல.
இதேபோல சேப்பாக்கம், மெரினா, எழிலகம் உள்ளிட்ட பகுதிகளிலும் பேரணியாக செல்ல முயன்ற மாற்றுத்திறனாளிகளை தடுத்து நிறுத்திய போலீசார் குண்டுக்கட்டாக அவர்களை கைது செய்தனர். முதல்வர் சட்டப்பேரவை கூட்டத்திற்கு சென்றுவிட்டு திரும்பும் வழியில் திரண்ட மாற்றுத்திறனாளிகள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்ட சம்பவம் சென்னையில் பரபரப்பை ஏற்படுத்தியது.